ராவணனால் கூட வெல்ல முடியாத இந்திரனை போரிட்டு வென்று அவனை அடிமைப்படுத்தி சிறைப்படுத்தியவன். தந்தையின் காமத்தால் பிறந்த மகன் மட்டுமல்ல, தந்தையின் காமத்தால் இறந்த மகனும் கூட என்று கலைமாமணி மரபின் மைந்தன் முத்தையா அவர்கள் இந்திரஜித்தனை பற்றி குறிப்பிடுவார். இந்திரஜித் தந்தையின் மீது கொண்ட பாசத்தை உணர மறுக்கிறோம் என்பதுதான் உண்மை. கம்பன் படைப்புகளில் வீரத்தின் விளைநிலமாக இருக்கக்கூடிய இந்திரஜித்தை பற்றி இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். உலகெல்லாம் கலக்கி வென்றான் என்று இந்திரஜித்தை கவி சக்கரவர்த்தி கம்பன் பாராட்டுவான். இந்திரஜித் என்கிற பாத்திரம் ராவணனின் மகன் அரக்கன் என்றாலுமே கூட கம்பன் படைத்திருக்கிற பாங்கு இந்திரஜித்தன் பெருவீரன் மட்டுமல்ல, வில்லாற்றலில் மிகச்சிறந்தவன் மட்டுமல்ல, சொல்லாற்றலிலும் நம்முடைய இதயங்களை கவரக்கூடிய பெருவீரன் இந்திரஜித் என்பதை கம்பன் மிக நுட்பமாக காட்டக்கூடிய இடங்களை பார்க்க இருக்கிறோம். மேகநாதன் என்கிற இயற்பெயர் கொண்டவன் இராவணனால் கூட வெல்ல முடியாத இந்திரனை போரிட்டு வென்று அவனை அடிமைப்படுத்தி சிறைப்படுத்தியவன். அதனால் அவன் இந்திரஜித் என்கிற பெயரை பெற்றான். வீரத்தின் விளைநிலம் மட்டுமல்லங்க, ஒரு கற்பாறையில் ஊற்றைப் போல பாசத்தால் நெகிழ்ந்தவன் இந்திரஜித். இந்திரஜித்தினாலே அவன் அரக்கன், பகைவன், கொடியவன் என்கிற பொது புத்தியில எல்லாரும் நினைக்கும் போது அவனைப் போல தம்பி தன்னுடைய சகோதரன் அக்ககுமாரன் அதிகாயன் இறந்தபோது அவன் பேசிய வசனங்கள், தந்தை மீது அவன் கொண்டிருக்கிற பாசம், அந்த தந்தை மீது அவன் கொண்டிருக்கிற பாசம் நாளடைவில் பாசம் காதலாகவே மாறி தந்தைக்காகவே உயிர் கொடுத்த பெரிய வீரன், மிகப்பெரு வீரன் இந்திரஜித்தினுடைய பேராற்றலை பற்றி இன்றைக்கு சந்திக்க இருக்கிறோம். ராவணன் ராமனுடைய மனைவி சீதாதேவியை சிறைப்படுத்திய போது அவனுக்கு அறிவுரை சொன்னார்கள். வீடணன் அறிவுரை சொன்னான், கும்பகர்ணன் அறிவுரை சொன்னான். சிட்டர் செயற் செய்திலை குலச் சிறுமை செய்தாய் என்றெல்லாம், ஆசில் பரதாரம் அம்சிரை அடைப்போம், ஆசில் காதலுருவோம், பேசுவது மானம் இடை பேணுவது காமம், கூசுவது மானுடரை என்று என்றெல்லாம் கும்பகர்ணனும் ராவணனை கடிந்துரைத்தான், மாலியவானும் கடிந்துரைத்தான். ஆனால் வீடணன் சொன்ன அறிவுரைகளை, கும்பகர்ணன் சொன்ன அறிவுரைகளை, மாலியவான் சொன்ன அறிவுரைகள் எல்லாம் ராவணன் காதில் நுழைந்ததே ஒழிய அவனுடைய உள்ளத்தில் நுழைந்து எந்த மாற்றத்தையும் தரவில்லை. ஆனால் ஆசை மகன் இந்திரஜித் சொன்னான் அல்லவா, போருக்கு சென்று அவனுக்கு புரிந்தது, வந்திருப்பவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல. அப்பா, நான் அச்சத்தினால் சொல்லவில்லை, தந்தை என்கிற பாசத்தினால் அல்ல, காதலினால் உரைக்கின்றேன், நீ விட்டுவிடு என்று இந்திரஜித் சொன்ன அறிவுரையை ராவணன் உடனே ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னாலும் அவன் மனதில், ஆழ் மனதிலே ஒரு மாற்றத்தை, ஒரு அசைவை ஏற்படுத்தியது என்பதிலிருந்து இந்திரஜித்தினுடைய சொல்லாற்றலை நாம் தெரிந்து கொள்ளலாம். தந்தை மீது பாசம் கொண்ட இந்திரஜித்தினுடைய அந்த பாச உணர்வு இருக்கிறத, தசரதன் மீது ராமன் கொண்ட பாசத்தை போற்றி புகழ்கிறோம். ஜமதக்கனி முனிவர் மீது பரசுராமன் கொண்ட பாசத்தை உச்சி முகர்ந்து கொண்டாடுகிறோம். ஜமதக்கனி முனிவர் தந்தை சொன்னார் என்பதற்காக தாயை வெட்டிய அந்த பரசுராமனை போற்றி புகழ்கிறோம். தந்தைக்காக திருமணமே செய்து கொள்ளாமல் வாழ்ந்த பீஷ்மரை பாராட்டுகிறோம். தசரதன் மீது ராமன் கொண்ட பாசத்தை காட்டிலும், பரசுராமன் தந்தையின் மீது வைத்திருந்த பாசத்தை காட்டிலும், பீஷ்மர் தன்னுடைய தந்தையின் மீது வைத்திருந்த பாசத்தை காட்டிலும் அதிக பாசம் வைத்தவன் யார் என்று சொன்னால் இந்திரஜித். அதை மட்டும் நம்ம ஏற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா ஒரு பொதுவான பார்வை, இந்திரஜித் என்றாலே அரக்கன் என்கிற பொது பார்வையினாலே இந்திரஜித் தந்தையின் மீது கொண்ட பாசத்தை உணர மறுக்கிறோம் என்பதுதான் உண்மை. கம்பன் மிக அருமையாக அதை காட்டுவான். இந்திரஜித்தை கம்பன் அறிமுகப்படுத்துகிறான். எப்ப அறிமுகப்படுத்துகிறான் என்று சொன்னால், சூர்பனகை மூக்கருபட்டு அந்த காயங்களுடன் அலறிக்கொண்டே வருகிறாள். ராவணனுடைய இலங்கைக்கு வருகிறாள். மூக்கருபட்ட வரக்கூடிய சூர்பனகை, எல்லாரும் தூங்குறீங்களா கும்பகர்ணனை போல அப்படின்னு தூக்கத்திற்கு உதாரணமாக கும்பகர்ணனை காட்டுவாள். கொள்ளீரும் படை கும்பகர்ணனைப் போல் குவளையத்தில் எல்லீரும் உறங்குகிறோ, யான் அழைத்தல் கேளீரோ, எல்லாரும் கும்பகர்ணமாய் தூங்குறீங்களா என்று கதறி அழக்கூடிய சூர்பனக இந்திரஜித்தை சொல்வாய். அப்படி அலறல் சத்தத்திலும் கூட இந்திரஜித்தினுடைய வீரத்தை போற்றுவதாக கம்பன் அமைத்திருக்கிற நுட்பத்தை எப்படி பாராட்டுவது? இந்த மூக்கருபட்டு இருக்கிற சூர்பனகை சொல்லி எப்படி அழுகிறாளாம்? தானவரை கருவறுத்து சதமகனை சிறையிட்டு, யார? இந்திரர்களின் தேவர்களின் தலைவனாக இருக்கக்கூடிய தேவர்களை எல்லாம் சிறைப்படுத்தி சதமகனை சிறையிட்டு, இந்திரனை சிறையிட்டு வானவரை பணி கொண்ட மருகாவோ மருகாவோ, தேவர்களெல்லாம் சிறைப்படுத்தி அடிமைப்படுத்திய மருமகனே இந்திரஜித் என்று கம்பன் சூர்பனகையினுடைய கதறல் மூலமாக இந்திரஜித்தை அறிமுகப்படுத்தக்கூடிய நுட்பம். அடுத்தது, ஆஞ்சநேய பெருமான் இலங்கைக்குள்ளே போகிறார். எல்லோரும் உறங்கும் போது ஆஞ்சநேய பெருமான் காட்சிப்படுத்துகிறார். ஏன்னா உறங்கும் போது தான் தன்னுடைய உண்மையான முகத்தை யாரும் மறைக்க முடியாது. மேக்கப் போட்டு படுத்திருந்தா கூட உண்மையான முகம் வெளிப்பட்டு விடும். அப்படி ஆஞ்சநேய பெருமான் இந்திரஜித்தை பார்க்கும்போது எப்படி அறிமுகப்படுத்துகிறார் தெரியுமா? ஒவ்வொருத்தரையும் பார்க்குறாங்க. மண்டோதரியை பார்க்கிறார் ஆஞ்சநேய பெருமான், ராவணனை பார்க்கிறார். இந்திரஜித்தை பார்க்கும்போது கணிச்சி என் மகனோ, இவன் முருகனா அப்படின்னு ஆஞ்சநேய பெருமான் வியந்து பார்க்கிறார், போற்றுகிறார். உடனே இந்திரஜித் உறங்கிக் கொண்டிருக்கும் போதே இந்திரஜித்தினுடைய வீர பராக்கிரமம் ஆஞ்சநேய பெருமானுக்கு தெரிகிறது. உடனே போர்க்கள காட்சி அவர் கண்முன் விரிகிறது. இவனோட இந்திரஜித்தனோட இளைய வீரனும் ஏந்தலும் இருவரும் உளைய உள்ள போர் இவனோடும் உள்ளது என்று ஆஞ்சநேய பெருமான் கூறுவதாக கம்பன் அமைத்திருப்பான். இளைய வீரனும், ஏன்னா இந்திரஜித்திற்காகவே, இந்திரஜித்தை வெல்வதற்காக அழிப்பதற்காகவே 14 ஆண்டுகள் உறங்காமல் நைஷ்டிய பிரம்மச்சாரிய விரதம் இருக்கக்கூடியவன் யார் என்று சொன்னால் இலக்குவன். இந்திரஜித்தோட போர் நடக்க இருக்கிறது. இளைய வீரனும் இலக்குவனும் ஏந்தலும் ராமனும் இருவரும், இவனோட இலக்குவன் மட்டும் தனியாக போர் புரிந்தாலும், ஏந்தலாக இருக்கக்கூடிய ராமன் மட்டும் தனியாக போர் புரிந்தாலும், ராமனும் இலக்குவனும் சேர்ந்து இவனோடு போர் செய்தாலும் இவனை வெல்வதென்பது இயலாது. நீண்ட நாள் போர் நடக்கும் என்று யார் சொல்லுகிறா தெரியுமா? ஒரு நண்பனை நண்பன் பாராட்டுவதில் உண்மை இருக்காதுங்க. நண்பனை நண்பன் பாராட்டுவதை விட ஒரு எதிரியினுடைய குழுவில் இருக்கக்கூடிய அனுமன் எதிரியாக இருக்கக்கூடிய இந்திரஜித்தனை பாராட்டுகிறார். இவன் மிகப்பெரிய வீரன், இரண்டு பேரும் சேர்ந்தால் கூட இவனை அழிப்பது என்பது இயலாத காரியம். நெடுநாள் உளைய உள்ள போர் இவனோடும் உள்ளது என்று இவனுடைய வீரத்தை பாராட்டுவதாக கம்பன் காட்டுகிறார். இந்திரஜித்தனை துணையாக கொண்டிருக்கிற ராவணன் மூன்று உலகங்களையும் வெல்றதெல்லாம் சாதாரண விஷயங்க, ஒரு பெரிய விஷயம் இல்லை. இவனை வெல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்திரஜித்தனை வெல்ல வேண்டும் என்று சொன்னால் அந்த மூவரும் தான் வர வேண்டும் என்று ஆஞ்சநேய பெருமான் இந்திரஜித்தனுடைய வீரத்தை பராக்கிரமத்தை பாராட்டுகிறார். அப்படிப்பட்ட பெருவீரன். பாசத்திலே இந்திரஜித் ஒரு கடும் பாறையாக இருந்தாலும் பாசத்திலே நெகிழ்ந்து போவான். அக்ககுமாரன் அனுமனால் கொல்லப்படுகிற போது அந்த அந்த பாசத்தினால் கடுங்கோபம் வருகிறது. தன்னுடைய தம்பி அக்ககுமாரனை அனுமன் அழித்து விட்டான் என்ற அந்த செய்தி கேட்டவுடன் துடித்து எழுகிறான் இந்திரஜித். அக்ககுமாரன் இறந்த உடனே இந்திரஜித்தனுடைய விழிகள் அப்படி ஆறாக நீர் பெருக்கெடுத்து ஓடுவதை கம்பன் படம் பிடித்து காட்டுகிறான். இந்த பாடலை பாருங்க. தம்பியை உண்ணும் தோறும் தாரை நீர் ததும்பும் கண்ணன், வம்பு இயல் சிலையை நோக்கி வாய் மடுத்து உருத்து நக்கான், கொம்பு இயல் மாய வாழ்க்கை குரங்கினால் குரங்கா ஆற்றல் எம்பியோ தோய்ந்தான், எந்தை புகழன்றோ தேய்ந்தது என்றான்.
எம்பியோ தோய்ந்தான் எந்தை புகழ் அன்றோ தேய்ந்தது என்றான். என் தம்பியா இறந்தான், என்னுடைய புகழ் அல்லவா தேய்ந்தது என்று அந்த பாசத்தினாலே, தம்பியை பிரிந்த சோகத்தினாலே கடும் கோபம் கொண்டு போருக்கு செல்லக்கூடிய பாச ஊற்று இந்திரஜித். ராவணனுக்கும் தானியமாலினி என்கிற பெண்ணுக்கும் பிறந்த அதிகாயன் கொல்லப்பட்டவுடன் நேரடியாக களத்திற்கு வருகிறான். அதிகாயனை கொன்ற இலக்குவனை பழிவாங்காமல் விடமாட்டேன் என்று இந்திரஜித்தன் சொல்லக்கூடிய அந்த சூழ் உரைகள் வில்லாற்றலில் மட்டுமல்ல சொல்லாற்றலிலும் மிகுந்த ஆற்றலுடையவன் என்பதை கம்பன் மிக நுட்பமாக காட்டுகிறார். கம்பன் ஒரு சான்றிதழ் கொடுக்கிறான் இந்திரஜித்துக்கு. நாகபாச படலம் நடக்கிறது, பரம்பொருளைய அளவைக்கிறான். இலக்குவன் மயங்கி கிடப்பதை பார்த்து கதறி அழுகிறான் ராமன். நாகபாச படலம், அந்த படலத்தில் கம்பன், கவிச்சக்கரவர்த்தி கம்பன் ஒரு சான்றிதழ் கொடுப்பான். இந்த உலகத்திலே உள்ள வீரர்களை எல்லாம் எண்ணி பார்த்தால் விரல் விட்டு சொல்லுவோம்ல, யார் யார் பெரிய வீரன் அப்படின்னு 1 2 3ன்னு சொல்லுவோம்ல. வில்லாளரை எண்ணின் விரல் முன் நிற்கும் வீரர் வீரன் பார் கம்பன். ரெண்டு பொருளுங்க அதுக்கு. வில்லாளரை எண்ணின், உலகத்திலே உள்ள வில்லாற்றல் தொழிலில் உயர்ந்து நிற்கக்கூடிய பெருவீரர்களை எண்ணினால், இப்படி விரலை விடுறதுக்கு விரல் முன் நிற்கும் வீரன், முதல் விரல் யார் தெரியுமா? அவன்தான் இந்திரஜித்துங்கிறார். இன்னொரு பொருள் உண்டு. வில்லாளரை எல்லாம் மிகப்பெரிய வீரர்கள் எல்லாம் எண்ணி பார்த்து விரல் விடுவதற்கு முன்பாகவே நம் மனதில் நினைக்கக்கூடிய பெயர் விரல் முன் நிற்கும் வீரன் என்று கவிச்சக்கரவர்த்தி கம்பன் ஒரு சான்றிதழ் கொடுக்கிறார். அதுக்கப்புறங்க அந்த இலக்குவனுக்கும் இந்திரஜித்துக்கும் நடக்கக்கூடிய அந்த சூளுரைகள் இருக்கிறதே, இலக்குவன் அப்படிங்கிறத வச்சு இந்திரஜித் பேசுவதாக கம்பன் ஒரு கவிதை நடனம் ஆடியிருப்பான். இலக்குவன் என்கிற உன் பேருக்கேற்ப என் வன் கணைக்கு உன்னை இலக்குவன் ஆக்குவேன் அப்படின்னு சொல்லுவார். ரொம்ப அருமையான, யார் வந்தாலும் சரி, சிவனே வந்தாலும் அவனை விலக்குவேன், போரிலே நான் கலக்குவேன், இலக்குவன் விலக்குவேன் கலக்குவேன். அந்த பாட்டை பாருங்க. இலக்குவன் எனும் பெயர் உனக்கு இயைவதே என்ன, இலக்கு வன் கணைக்கு ஆக்குவேன், இது புகுந்து இடையே விலக்குவேன் என விடையவன் விளக்கினும், யார் சிவபெருமான விளக்கினாலும் வீரம் கலக்குவேன் என்று வில்லாற்றலில் மட்டுமல்ல சொல்லாற்றலிலும் சிறந்தவனாக கம்பனின் இந்திரஜித் காட்டப்படுகிறான். அதுக்கப்புறம் இலக்குவனை பார்த்தோன்னே கோபம் வருது. சொல்வான், நீ ராமனுக்கு முன்பு பிறந்த முன்பு பிறந்த உன்னை முன்பு பிறந்தவன் அப்படிங்கிற வார்த்தையை பிரிச்சா முன்பு பிறந்தவன் ஒரு பொருள், அப்படி பிரிக்கலாம். முன் பிறந்தவன், முன்பு இறந்தவன், அப்படி பிரிக்கலாம்ல. இந்த சொல் விளையாட்டை கம்பன் இந்திரஜித் மூலமா காட்டியிருப்பாருங்க. ராமனுக்கு முன் பிறந்த உன்னை முன் இறந்தவனாக்குவேன், உனக்கு முன்பு பிறந்த ராமனை பின் இறந்தவனாக்குவேன் பாரு. முன் பிறந்த நின் தமையன் முறை தவிர்த்து உனக்கு பின் இறந்தவனாக்குவேன், பின் பிறந்தோயை முன் இறந்தவனாக்குவேன். இது முடியனேல் என் பிறந்ததினால் பயன் ராவணர்க்கு என்றான். இப்படி வில்லாற்றலில் மட்டுமல்ல சொல்லாற்றலிலும் தலை சிறந்தவனாக விளங்கினான் இந்திரஜித். ராவணன்ட்ட மாலியவானோ கும்பகர்ணனோ வீடனோ பேசி எந்த மாற்றமும் ஏற்படலைங்க. கடைசி போர் செய்வதற்கு முன்பாக இந்திரஜித் போய் அப்பாட்ட அந்த காயங்களோடு போய் நிற்கிறான். அப்பா, நான் பயத்தினால சொல்லலப்பா, அஞ்சினேன் என்று அருளலை, தந்தையின் மீது உள்ள பாசம் காதலாக மாறுகிறது. அப்பா, உன் மேலே உள்ள காதல்னால சொல்றேன்பா, அந்த சீதையை விட்டுருப்பா அப்படின்னு சொல்றான். ஆதலால் அஞ்சினேன் என்று அருளலை, ஆசைதான் அச்சீதை பால் விடுதி ஆயின் அனையவர் சீற்றம் தீர்வர், போதலும் புரிவர். போயிடுவாங்கப்பா, செய்த தீமையும் பொறுப்பர், உன்மேல் காதலால் உரைத்தேன் என்றான். சொல்லிவிட்டு கம்பன் ஒரு வார்த்தை போடுவான், உலகலாம் கலக்கி வென்றான். அச்சத்தினால் சொல்லவில்லை, உன் மீது உள்ள இந்த இனத்தின் மீது உள்ள காதலால், உன் மீது உள்ள காதலால் நான் உரைக்கின்றேன். நீ சீதையை விட்டுட்டீன்னா அவங்க போர் செய்ய மாட்டாங்க, நீ நம்ம பொழைச்சிடலான்னு சொல்லுவான். அப்போ கூட ராவணன் ஏற்றுக்கொள்ளாமல் என்னையே நோக்கி நான் நெடும் பகை தேடிக்கொண்டேன் என்று சொல்வான். அப்பாட்ட போய் நீ செய்த தவறுனால கொடிய பகை வந்திருக்குன்னு சொல்றது ஒரு ஏற்றது இல்லை. இல்லை, நீங்கள் கும்பகர்ணன் ராவணன் செய்த தவறை பார்த்தது, வீடணன் தன்னுடைய அண்ணன் ராவணன் செய்த தவறை சகித்து கொண்டது, ரெண்டுக்கும் ஒரு மகன் தன் தாய் இருக்க வேண்டிய இடத்திலே, மண்டோதரி இருக்க வேண்டிய இடத்திலே சீதையை ஒரு அப்பா வச்சிருக்கான்னா எவ்வளவு உளவியல் ரீதியான வழியை பொறுத்திருப்பான். அப்பாட்ட எப்படி பேசுறான் தெரியுமா? நீ பண்ண தவறுனால மிகப்பெரிய கொடிய பகை, சாதாரண பகை அல்ல, வந்திருப்பவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல, கொடும் பகை தேடிக்கொண்டாய் அப்படின்னு சொல்லிட்டு நீ செய்த தவறினால் என்று சொல்வதற்கு அவன் தந்தையின் மீது அவன் வைத்திருந்த காதல் இடம் தரவில்லை. நீ பண்ண தப்புன்னு சொல்ல முடியாம குலம் செய்த பழியினால் கொடும் பகை தேடிக்கொண்டாய், நான் அச்சத்தினாலே சொல்லவில்லை, நீ சீதையின் மேல் உள்ள காதலை விட்டுவிட்டால் அவர்கள் போவார்கள் என்று காதலால் உரைக்கக்கூடிய இந்திரஜித்தன் தந்தையை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று அறிவுரை சொல்கிறான்.
கும்பகர்ணன் சொன்ன அறிவுரையோ வீடணன் சொன்ன அறிவுரையோ ராவணன் ஆழ்மனத்தில் சென்று எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஆனால் காதலால் பிறந்த மகன் தன் காதலை கண்டிக்கிற அந்த இந்திரஜித்தின் கூற்று உடனடியாக ராவணனிடம் வெளிப்படவில்லை என்று சொன்னாலும் ராவணனின் ஆழ்மனத்தை அசைத்து பார்த்தது என்பது உண்மை. மிக கடுமையான போர் நடக்குது. நாகபாச படலம் முடிந்து பிரம்மாஸ்திரம் நடந்து அதற்கு பிறகு மாயா சீதை படலம் நிகும்பல யாகம்லாம் நடக்குதுங்க. கடைசி போரில் இந்திரஜித்தினுடைய அந்த வில்லாற்றலை பார்த்து வில்லை எய்து கொண்டே இருக்கிறான் இலக்குவன். அவன் மேல் இந்திரஜித் மேலே அம்புகள் ஒரு அம்பு இல்லை, லட்சம் அம்பல்ல, கோடி அம்புகள் அல்ல, கோடி கோடி அம்புகள் அப்படி மொய்த்து இருக்கிறதா. பூக்களின் மேல் ஈக்கள் மொய்த்திருக்கும்ல, அதுபோல இந்திரஜித்தின் உடல் மேல் இலக்குவன் விட்ட அம்புகள் மொய்த்திருக்கிறதா. ஆனால் கொஞ்சம் கூட கையும் சோரலையா, உடம்பும் சோரலையா, மனசும் சோரலையா. தன்மேல் தன் மார்பில் புதைந்திருக்கிற மொய்த்திருக்கிற அம்புகளையெல்லாம் எடுத்து இலக்குவன் மேல் விடுகிறானா. இலக்குவன் சொல்றாரு பாருங்க, மிரண்டு போகிறான் இலக்குவன். தன்னுடைய அண்ணன் ராமனிடம் சொல்றான், அண்ணா இவனுக்கு பிறகு ஆம்பளைன்னு ஒருத்தன் இருப்பானா, ஆண் தொழில் என்று ஒன்று இருக்குமா? யார் தெரியுமா? ராமனால் ஆடவர் திலக என பாராட்டப்பட்ட ஆடவர் திலகமாக இருக்கக்கூடிய இலக்குவன் சொல்றான், இவன் போயிட்டான்னா ஆண் தொழில் ஒன்று எஞ்சி இருக்குமா என்று எதிரியே இந்திரஜித்தை பாராட்டக்கூடிய அற்புதமான நிகழ்வு. எய்த வன் பகலியெல்லாம் பறித்து இவன் என்மேல் எய்யும். இந்திரஜித் மேல நான் எய்யக்கூடிய பகலினா அம்பெல்லாம் எடுத்து இவன் என் மேல எய்கிறான். கை தடுமாறாது, உள்ளம் உயிர் இனம் கலங்காயாக்கை, உள்ளமும் கலங்கல உயிரும் கலங்கல, மொய்கனை கோடி கோடி மொய்ப்பினும் இழைப்பொன்றுகளான். கோடி கோடி அம்புகள் இவன் மார்பில் தைத்த போதும் கொஞ்சம் கூட இழைப்பில்லை சொல்லிவிட்டு இலக்குவன் தன்னுடைய அண்ணன் ராமனிடம் சொல்கிறான், ஐயனும் இவனோடு எஞ்சும் ஆண் தொழில் ஆற்றல் என்றான். இவன் இறந்துட்டானா இவனோட ஆண் தொழிலும் அல்லவா இறந்து விடும் என்று எதிரியே பாராட்டக்கூடிய பெருவீரம் படைத்தவனாக இந்திரஜித்தை கம்பன் காட்டுகிறான். வானவர்களெல்லாம் காத்திருக்கிறார்கள். ஏன்னா வானவர்களை எல்லாம் சிறையிட்டு இந்திரனை சிறையிட்டவன் அல்லவா இந்திரஜித். தன்னுடைய எதிரியினுடைய அழிவை பார்ப்பதற்காக தங்கத்திலான பூக்களை பறித்து இந்திரஜித் அழிந்த பிறகு இலக்குவன் மேல் பொய்வதற்காக வானவர்கள் காத்திருக்கிறார்கள். என்ன நடந்துச்சு தெரியுமா? ஒரு கட்டத்தில் இலக்குவனுக்கும் இந்திரஜித்துக்கும் நடக்கக்கூடிய போரில் இலக்குவன் கொஞ்சம் தடுமாறுகிறான். இந்திரஜித்தின் கை ஓங்குகிறது. தன் எதிரி என்பதையே மறந்து வானவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்களா, இந்திரஜித்தினுடைய பெருவீரத்தை பார்த்து அந்த பொற்பூக்கள் எல்லாம் இந்திரஜித் மீது தன் பகைவன் என்பதையே மறந்து அவனுடைய வீரத்தை பாராட்டி பொழிந்தார்களாம். கம்பனுடைய நுட்பத்தை பாருங்கள். சிந்தின தெய்வ பொற்பு அப்படிம்பா. வீரர் என்பார்க்கெல்லாம் முன்னிற்கும் வீரர் வீரன் தீரன் என்று அமரச் செப்பி சிந்தின தெய்வ பொற்பு என்று சொல்வார். கடைசி போருக்காக இந்திரஜித் சூழ்ந்து நிற்கிறான். இலங்கையிலே இருக்கக்கூடிய அரக்கர்களெல்லாம் சேர்ந்து நின்னை பிரிகலம் விழிதும் உன்னை பிரியமாட்டோம் இளவரசனே, உங்களுக்கு முன்பாக நாங்கள் எல்லாம் இறப்போன் என்று அவனை சூழ்ந்து வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்திரஜித் ஒரு வார்த்தை சொல்லுவான் பாருங்க, யாதும் கலங்களீர், என்னை பற்றி கவலைப்படாதீங்க, எதற்கும் கவலைப்படாதீங்க, மன்னனை காமின். தந்தை என்பதை தாண்டி ஒரு இனத்தின் தலைவனை காப்பாற்ற வேண்டும், அவன் செய்வது தவறென்று தெரிந்தும் ஒரு இனத்தின் தலைவனை காப்பாற்ற வேண்டும், இனத்தின் மன்னனை காப்பாற்ற வேண்டும் என்று எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை, மன்னனை காப்பாற்றுங்கள், மன்னனை காமின், இன்றே சென்று மனுஷரை கடப்பேன் என்றான். திரும்பி வருவேன்னு சொல்லலை, இன்னைக்கே சென்று அந்த மனிதர்களோடு போர் புரிவேன் என்று வீரத்தோடு போருக்கு செல்லும் போது கூட கலங்காமல் தன் உயிரை பற்றி கவலைப்படாமல் மன்னனை காப்பாற்றுங்கள் என்று தந்தையை பற்றி இனத்தின் தலைவனை பற்றி சிந்தித்து தன் உயிரை பற்றி சிந்திக்காத இந்திரஜித்தின் வீரத்தை எப்படி பாராட்டுவது? கடைசியாக இலக்குவன் பிரமுக அம்பை குறிபார்த்து ராமன் பரம்பொருள் என்பது உண்மையானால், அவன் அறத்தின் தலைவன் என்பது உண்மையானால் இந்திரஜித்தின் தலையை கொய்யட்டும் என்று அம்பை விடுக்கிறான். கம்பன் அந்த அம்பை விடுத்து அந்த அம்பு இலக்குவன் விட்ட அம்பானது இந்திரஜித்தின் தலையை கொய்ததை ஒளிப்பட கருவியைப் போல படம் பிடித்து காட்டக்கூடிய பாங்கு இருக்கிறத. என்ன செய்ததாம்? இலக்குவன் விட்ட பிறைமுக அம்பு இந்திரஜித்தினுடைய தலையை துணித்து அந்த தலை விண்முகட்டுக்கு சென்று மேலே சென்று கீழே வந்ததாம். அதற்குள் ஒரு மிகப்பெரிய எரிமலை வெடித்ததைப் போல, சுழற்காற்று வீசியதைப் போல அவருடைய உடம்பு, தலையற்ற உடம்பு கீழே விழுந்தது. சிறிது நேரம் கழித்து இந்திரஜித்தின் தலை கீழே விழுந்தது என்று காட்டுவான். அற்றவன் தலை மீது ஓங்கி அண்டமுற்று அண்டத்தை சென்றது, வீழ்ந்தது சோரன் யாக்கை. சோரன்னா திருடன்.
கீழே விழுந்தது திருடனின் உடம்பு என்று கம்பன் காட்டுவார். சோரன் என்றால் வீரத்தினாலே பாசத்தினாலே நம்முடைய உள்ளங்களையெல்லாம் கொள்ளை கொண்ட கள்வனாக இருக்கக்கூடிய இந்திரஜித்தினுடைய உடம்பு கீழே விழுந்தது. இந்திரஜித் இறந்தான் என்பதை எப்படி போய் ராவணனிடம் செல்வது என்று தூதர்கள் தயங்கி நிற்கிறார்கள். மாயப்போர் புரிவதில் வல்லவன் அல்லவா இந்திரஜித், அவன் இறந்ததைப் போல நடிக்கிறானோ என்று கூட ஐயப்பட்டார்களாம். இவன் இறந்து விட்டான் என்று சொல்வதற்குள் அவன் உயிர் பெற்று வந்து விட்டால் என்ன செய்வது என்று தயங்கிக் கொண்டிருக்க நேரத்தில் ஒரு வீரன் சொன்னானான், ஆயினான் இன்று உன் மகன் என்று சொல்லி முடிப்பதற்குள்ளாக ராவணனுக்கு கோபம் வந்து சொன்னவன் தலையை துண்டித்ததாக கம்பன் காட்டுகிறான். ஓடோடி வருகிறான் ராவணன். ராவணன் தலையற்ற உடலை மடி மீது எடுத்து வைத்து கொண்டு புலம்புவதாக கம்பன் பாடக்கூடிய பாட்டு. மனச்சமநிலை அற்ற நிலையில் ராவணனின் 10 தலையும் பேசியதாக கம்பன் காட்டுவான். தன் ஆருயிர் மகன் இறந்துபட்ட செய்தியை அவனுடைய உடம்பை எடுத்து வைத்து கொண்டு 10 தலையும் புலம்புவதாக கம்பன் காட்டக்கூடிய அந்த காட்சி இருக்கிறத. ஐயனே என்னும் ஓர் தலை ராவணன் எடுத்து வச்சுக்கிட்டு ஐயனே எனக்கு மகனாக வந்த என் தலைவனே என்று ராவணனின் ஒரு தலை சொல்லுச்சான். யான் இனம் செய்வனே அரசு என்னும் ஓர் தலை. அடுத்த தலை என்ன சொல்லுமா? உன்னை விட்டுட்டு எப்படிடா இந்த நாட்டை ஆளப்போறேன், இலங்கையை ஆளப்போகிறேன் என்று இன்னொரு தலை புலம்புமா. கையனேன், நான் தான் திருடேன், உன்னை காட்டி கொடுத்த நான் உய்வனே, என்னுடைய காதலுக்காக என்னுடைய காமத்திற்காக உன்னை பலி கொடுத்த நான் இனி உய்வனா என்று ஓர் தலை கதறி அழுததாக 10 தலையும் புலம்பியதாக கம்பன் காட்டுவான். ராவண கதறி அழுகிறான், அப்பா எனக்கு நீ செய்ய வேண்டிய கடனையெல்லாம் நான் உயிரோடு இருந்து உனக்கு நான் செய்யக்கூடிய ஒரு அபாக்கியவாதியாக இருக்கிறேனே என்று ராவணன் கதறுவான். சினத்தொடும் கொற்றம் முற்று இந்திரம் செல்வம் மேவி நினைத்தது முடித்து நின்றேன், நேரிழை ஒருத்தி நீரால் எனக்கு நீ செய்யத்தக்க கடலெல்லாம் ஏங்கி ஏங்கி உனக்கு நான் செய்வதானேன், என்னில் யார் உலகத்துள்ளார் என்று மகன் இறந்தவுடன் ராவணனின் மனதிலே உள்ள காமம் குறைகிறது, மானம் மட்டுமே நிற்கிறது. இந்திரஜித் இறந்தவுடன் சீதையை கொல்லப்போனான் என்று கம்பன் காட்டுகிறார். இந்திரஜித் இறந்து தந்தையின் காமத்தால் பிறந்த மகன் மட்டுமல்ல, தான் இறந்து தந்தையின் மனத்திலே உள்ள காமத்தை அழித்தவன் இந்திரஜித் என்பதையும் கம்பன் நுட்பமாக காட்டுகிறார். தாய் மண்டோதரி கதறி அழுகிறாள். நினைப்பினாலும் செயலினாலும் நிலை மாறாதவள் என்று கம்பன் கற்புக்கரசி மண்டோதரியை காட்டுவார். மண்டோதரி வந்து கதறி அழுகிறார். எந்த ஒரு பெண்ணாவது கணவன் இருக்கும்போதே கணவன் இறந்ததாக நினைத்து ஒப்பாரி வைத்து பாடுவாளா? மனதினாலும் நினைக்க மாட்டாள். ஆனால் மண்டோதரிக்கு தெரிகிறது, எப்போது இந்திரஜித்து இறந்து பட்டானோ அப்போதே ராவணன் என்கிற அந்த தேரின் அச்சு முறிந்து விட்டது என்பதை உணர்ந்த மண்டோதரி கதறி அழுகிறாள். பா, இப்படித்தானடா நாளைக்கு என் கணவனும் இப்படி வந்து செத்து கிடக்க போகிறான்னு சொல்லி அஞ்சினேன் அஞ்சினேன் அச்சீத என்னும் அமுதால் செய்த நஞ்சினால் இலங்கை வேந்தன் நாளை இத்தகையனன்றோ. இப்படித்தானே உன் உடலைப் போலவே இல்லவா இறந்து கிடக்கப் போகிறான் ராவணன் என்று தன் கணவன் உயிரோடு இருக்கும் போதே இந்திரஜித் இறந்தவுடன் தன் கணவன் இறப்பதும் உறுதி என்று மண்டோதரி அழுகிறாள் என்று சொன்னாள். அப்படியே இறந்து கடந்த இந்திரஜித்தின் உடல் மேல் மண்டோதரி விழுந்தாளாம். அது எப்படி இருந்ததாம்? மலை போல சாய்ந்து கிடக்கிற மகன் மேல், மலையின் மேல் ஒரு மயில் விழுந்ததைப் போல, மயிலைப் போல விழுந்தாள் மண்டோதரி என்று காட்டுவார். இந்திரஜித்தினுடைய தலையற்ற உடலை எடுத்து வைத்துக்கொண்டு மண்டோதரி அழக்கூடிய அந்த அழுகை இருக்கிறத. அப்பா, நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது எதை வச்சு தெரியுமா விளையாண்ட? ரெண்டு கோள் அரிகளை இரண்டு சிங்கக்குட்டிகளோடு விளையாண்ட வீரன் அல்லவா? நீ ஒரு முறை நிலாவை பார்த்து நிலாவை அப்படி கூப்பிட்ட உடனே நிலா பயந்து வந்துச்சு, முயல்னு நினச்சி அங்கே இருக்கக்கூடிய அந்த கருப்பு சின்னங்களை எடுக்க நினைச்சியே, இப்போது நீ வந்து நிலவை அழைக்க மாட்டாயா? உயிரோடு இருக்கும்போது நிலாவை அழைத்தவுடன் நிலா வந்ததே, இப்போது நிலாவை அழைக்க மாட்டாயே என்று அப்படிப்பட்ட வீரன் மிக்கவன் இப்போது இறந்து கிடக்கிறாயே என்று சொல்லி மண்டோதரி அழுகிறாள். வான்மீகி படைத்த இந்திரஜித் வீரன், பெருவீரன். ஆனால் கம்பன் படைத்த இந்திரஜித் தந்தைக்காகவே வாழ்ந்த தனையன். தன்னுடைய சகோதரர்கள் அதிகாயனும் அக்ககுமாரனும் இறந்துபட்ட போது கண்ணீர் பெருக்கோடு கோபத்தோடு களத்திலே சென்ற பாசமலை தான் இறக்கப் போகிறோம் என்பது தெரிந்தும் கொஞ்சம் கூட அஞ்சாமல் நிச்சயமாக நான் இறந்து படுவேன், மன்னனை காப்பாற்றுங்கள், என் இனத்தின் தலைவனை காப்பாற்றுங்கள் என்று இனத்தலைவனை மீட்டெடுப்பதற்காக உயிர் விட்ட இந்திரஜித்தை கம்பன் காட்டிய வழியில் இந்திரஜித்தனுடைய வீரத்தை புகழ்வோம். இதை போன்ற இலக்கிய செய்திகளை தொடர்ந்து காண தொடர்ந்திருங்கள் எங்களோடு. இலக்கிய செய்திகளோடு சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.